வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இலந்த பழத்தை பத்தி தான். இலந்த பழத்தை சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைலாம் கிடைக்குது? இலந்த பழத்தோட இலை இருக்கு பாருங்க, இலை. அந்த இலையை நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நம்முடைய தசைகள் அப்புறம் நரம்புகள் இவங்கெல்லாம் வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மைகள் கொண்டது. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அதோடைய வேறு பட்டை பசி தூண்டியா நமக்கு பயன்படுது. பழம் பார்த்துட்டிங்கன்னா சளி நீக்க மருந்தாகவும் மலமிளக்கியாகவும் பசியை வந்து நிறைய நல்லா தூண்டக்கூடியதாகவும் பயன்படுது. அதனால உங்க குழந்தைகளுக்கு இந்த இலந்த பழத்தை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இலந்த பழத்தில் உள்ள வைட்டமின்கள் உடலுக்கு அதிக நன்மைகளை அளிக்கிறது. உடலில் கால்சியம் குறைந்தால் எலும்புகள் பலமிழந்து போகும். இதனால லேசா கீழே விழுந்தா கூட எலும்புகள் உடைஞ்சு போகும். இவர்கள் இலந்த பழம் சாப்பிட்டா எலும்புகள் பற்கள் ரெண்டுமே ரொம்ப வலுவா இருக்கும். இலந்த பழத்திற்கு பித்தத்தை போக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதாவது பித்தத்தை சமச்சீரா வச்சுக்கும். அடிக்கடி இதை நம்ம சாப்பிடலாம். பித்தம் அதிகரித்தால் தலைவலி, மயக்கம், தலை சுற்றல் என பல பிரச்சனைகள் உண்டாகும். இந்த பித்தத்தை குறைக்க இலந்த பழம் சாப்பிட்டால் போதும், பித்தம் குறையும். நீண்ட நேரம் பயணித்தால் சிலருக்கு வாந்தி, தலை சுற்றல் போன்றவெல்லாம் ஏற்படும். இதற்கு இலந்த பழத்தை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும், முதுகு வலி, இருதய நோய், ஆஸ்துமா, கழுத்து நோய், கண் தெரியாம போறது, ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, தலைவலி, மன உளைச்சலை போன்ற பிரச்சனைகளை இது வந்து போக்குது. எந்த வலியையும் போக்கக்கூடிய வல்லமை படைச்சதுன்னு சொல்லி இந்த இலந்த பழத்தை சொல்றாங்க. இந்த இலந்த பழம் நமக்கு ரொம்பவே முக்கியமா இருக்கு. இதை டீயாக சைனா, கொரியா, வியட்நாம், ஜப்பான் ஆகிய நாடுகளில் பயன்படுத்துறாங்க. இதை ஊறுகாயாகவும் மேற்கு வங்காளம் மற்றும் பங்களாதேஷ்ல வந்து பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் இதன் பழத்துடன் புளி, மிளகாய், உப்பு, வெல்லம் ஆகியத்தெல்லாம் சேர்த்து வெயில்ல காய வச்சு இலந்தை வடையாக பயன்படுத்துறாங்க. ஆமா நண்பர்களே, உங்களுக்கும் நீங்க கிராமத்துல இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு போயிட்டு இந்த சீசன் வந்து நல்ல சீசன், இலந்த பழத்தை பறிச்சு கொடுங்க. ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த மாதிரி இயற்கையான பழங்கள்லாம் விட்டுட்டு மருந்து வச்சு செயற்கை வர பழங்களை சாப்பிட்றதால தான் நமக்கு ஏகப்பட்ட நோய்கள்லாம் வருது. அதனால நோய்கள்ல இருந்து தடுக்கணும்னா இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரிய உணவுகளான இயற்கையான பழங்களை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.